வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புறம்போக்கு நிலங்களில் பத்து ஆண்டுகளுக்கு மேல் வசிப்பவருக்கு பட்டா வழங்கப்படும் என்று அமைச்சரவை கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருந்தாங்க. அந்த வகையில் தற்பொழுது ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்களில் பத்து ஆண்டுகளுக்கு மேல் குடிசை மற்றும் வீடுகளை கட்டி வாழ்ந்து வருபவர்களுக்கு பட்டா இல்லாமல் இருந்தார்கள். அவர்கள் வேறு எந்த அரசின் நலத்திட்ட உதவிகளையும் பெற முடியாத நிலையில் இருந்தார்கள். தற்பொழுது அமைச்சரவை கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்ட ஒரு முக்கிய அறிவிப்பு என்ன என்றால், புறம்போக்கு நிலங்களில் பத்து ஆண்டுகளுக்கு மேல் வசித்து வந்தால் அவர்களுக்கு பட்டா வழங்கப்படும். அது இல்லாமல் அவர்கள் அரசின் சலுகைகளாக அனைவருக்கும் வீடு திட்டத்தின் மூலமும் பயன்பெற முடியும் என்று ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் வருவாய்த்துறை அதிகாரி அமுதா ஐஏஎஸ் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் பேசிய பொழுது ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்களில் பத்து ஆண்டுகளுக்கு மேல் வசிப்போருக்கு பட்டா வழங்கப்படும் என்று முதலமைச்சர் அறிவுறுத்தியதாக அமுதா ஐஏஎஸ் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் பேசியிருக்கிறாங்க. தமிழக அமைச்சரவை கூட்டம் நடைபெற்ற போது முதலமைச்சர் தெரிவித்ததாக வருவாய்த்துறை அதிகாரி அமுதா ஐஏஎஸ் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் சென்னை நகரில் பட்டா வழங்கும் நிகழ்ச்சியில் அவர்கள் கலந்து கொண்டு இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. சென்னை செனாய் நகரில் பயனாளிகளுக்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வீட்டுமனை பட்டா வழங்கும் நிகழ்ச்சியில் அமுதா அவர்கள் தகவல் அளிச்சிருக்கிறாங்க. அது மட்டுமில்லாமல் இதுவரை சென்னையில் மட்டும் அறுபதாயிரம் பட்டாக்கள் வழங்கப்பட்டுள்ளது என வருவாய்த்துறை செயலாளர் அமுதா ஐஏஎஸ் அவர்கள் இந்த செய்தியில் சொல்லியிருக்கிறாங்க. அது இல்லாமல் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் எண்பத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி எட்டு பட்டாக்கள் இதுவரை வழங்கப்பட்டு உள்ளது. முக்கிய அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் யார் ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்களில் வீடுகள் வசித்து வருகிறீர்களோ அவர்களுக்கு பத்து ஆண்டுகளுக்கு மேல் இருப்பின் பட்டா வழங்கப்படும் என்று இந்த வருவாய்த்துறை செயலாளர் ஐஏஎஸ் அதிகாரி அமுதா அவர்கள் இந்த செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுவரை யார் யார் வசித்து வருகிறீர்களோ அவர்கள் பட்டா வழங்குவதற்குண்டான ஏற்பாடுகள் நடந்து வருகிறது. கூடிய விரைவில் உங்களுக்கும் பட்டா கிடைக்கும். இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் பார்த்தா ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன். புறம்போக்கு நிலத்தில் வசிப்போருக்கு பட்டா வழங்கப்படும் என்று செய்தியாளர் சந்திப்பில் அமுதா ஐஏஎஸ் அவர்கள் சொல்லிக்கிறாங்க. ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க.